ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு 3 விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதில் மூணாவது விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா இந்த தெக்கரக்கையை பற்றி கேட்டிருந்தார். இந்த சமமே இல்லாத வரக்கூடிய ஒரு ரெக்கை, இது ஏன் வருது, எதனால் வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இரண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வாய் சூத்தத்தை பற்றி கேட்டிருந்தாரு. இது வந்து என்ன பண்ணணும் வாய் சுத்தம் வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா பிரீடை உடைக்கிறது. அதாவது அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் இந்த ரெண்டு சேவல்களையும் வச்சு கிராஸ் பண்ணால் எப்படி? அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நூல் இழை தான் கிராஸுக்கும் பிரீடை உடைக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ அதை பற்றி நம்ம இன்னைக்கு முழுசாக பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறப்பவே கீழே பார்த்தீங்கன்னா லைக், அன்லைக், டவுன்லோட் இந்த மாதிரியெல்லாம் ஆப்ஷன்ஸ் வரும். அது பக்கத்தில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி சேவல் சம்மந்தப்பட்ட விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆப்ஷன் வந்து கொண்டு போய் சேர்க்கும். அதுக்காக தான் உங்களை அதை கிளிக் பண்ண சொல்கிறேன். ஸோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ போய் சேரும். மறக்காமல் அதை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் கமெண்ட்ஸில் நிறைய கொஸ்டின்ஸ் வரும். ஸோ எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே நம்ம வந்து ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம எழுதி வச்சுருவோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய சேர்ந்துடும். அதை நம்ம ஒரே வீடியோவில் எல்லாமே சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் என்னோடய வீடியோ ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு, 20 மினிட்ஸ் எல்லாம் போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேசிக்காக நான் வந்து ஒரு ட்ரைனராக இருந்தேன். அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் அப்படின்னும் போது அந்த ப்ராடக்ட்டுக்குள்ளே என்ன இருக்குது, அதோடைய ஃப்யூச்சர் என்ன, பெனிஃபிட் என்ன, ஸோ எதனால் இது இவ்வளோ எக்ஸ்பென்சிவாக வருது அப்படின்றத நான் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு வந்து நான் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதை வந்து அவங்களுக்கு புரியணும். ஸோ 1க்கு 3 வாட்டி 4 வாட்டி சொல்கிற மாதிரி இருக்கும். தெளிவாக சொல்லணும், அதோட உள்ளே போய் ஆழமாக சொல்லணும். அதில் நம்ம ஒரு 2-3 வாட்டி சொல்லி கொடுத்துட்டு திரும்ப அவங்கள சொல்ல வைக்கணும். அதில் சொல்கிறவங்கள தனியாக வச்சுட்டு சொல்லாதவங்களுக்கு மீண்டும் நம்ம முதல்ல இருந்து சொல்லி கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி திரும்ப திரும்ப ஒருத்தர் மனசுக்குள்ளே போய் ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லணுன்ற ஒரு பக்குவம் வந்து ட்ரைனராக இருக்கிறதுனால எனக்கு அது இருக்குது. அதனால தான் நான் ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப ஆழமாக உள்ளே போய் சொல்கிறதுனால அது கொஞ்சம் டைம் ஆகுது. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. வீடியோ பெருசாக போடணும் அப்படின்ற எண்ணம்லாம் கிடையாது. நமக்கு பேசிக்காக அந்த எண்ணம் உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால அந்த ட்ரைனர், அந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ட்ரைனருடைய கெப்பாசிட்டி நமக்கு இந்த வீடியோலையும் கொடுக்குற மாதிரி அது பேசிக்காக அது நம்ம பிளட்டில் ஊறி போச்சு. ஸோ எப்படி பேசினாலும் ஒரு விஷயத்தை தெளிவாக இவங்களுக்கு புகட்டணும், இவங்க மைண்டுக்குள்ளே அது போய் சேரணுன்றதுக்காக தான் நம்ம அப்படி பேசுறது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ அதனால தான் கொஞ்சம் அதிகமாக போகுது. இன்னும் நான் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் பேச ஆரம்பிச்சேன்னா அவ்வளோதான், அது ஒரு நாள் ஃபுல்லாக போயிடும். ஸோ அதனால் ஒரு மூணு மூணு கமெண்ட்ஸ் நான் எடுத்து இதில் வீடியோவாக போடுறேன். முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தெக்கு ரெக்கையை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து சென்னையில் ஸ்டீல் ரெக்கை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து லைனேஜ். ஸோ தாய் தகப்பனுக்கு இருக்கிறது தான் அப்படியே வரும், தாத்தா பாட்டிக்கு இருக்கிறது அப்படியே வழிகாலில் வரும். இது வந்து மாற்ற முடியாது. நீங்கள் ஃபீமேல் மாற்றி சேவலை மாற்றி போட்டு இது பண்ணும்போது இது சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுலேயே இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ரெண்டு கதர் பட்டா இருக்குது. இதுங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெக்கு ரெக்கை மாதிரி தான் தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா நடுவில் குருத்து வர முடி பார்த்தீங்கன்னா ஒரு சில சேவல்களுக்கு ஒரு சில லைனேஜுக்கு வந்து லேட்டாக வளரும். அப்போது வளர்ந்து அது இளம் வயசில் இருக்கிறப்ப தெக்கு ரெக்கை மாதிரியே தெரியும். விரல் எடா அந்த ரெக்கை பார்த்தீங்கன்னா ஏடா கூடமாக இருக்கும். அது நல்லா உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த பேலன்ஸ் இருக்கிற ரெக்கெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் சீராக தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருந்த இதுக்கு முன்னாடி இந்த ப்ரீடரும் அது இளம் பட்டாலும் அப்படி தான் இருந்தது. வளர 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 ரெக்கை நார்மல் ஆகிடும். ஸோ இது ரெண்டு வகை இருக்குது. இது எது, அதாவது உங்கள் வீட்டில் தெக்கு ரெக்கை இருக்குது இளம் பட்டாவாக இருக்குன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நடுவில் குருத்து விடுதா இல்லை குருத்தே இல்லாமல் அந்த குருத்துக்கு கேப் நிறைய இருந்துச்சுன்னா அது ஸ்டீல் ரெக்கை தான். சீராக குருத்து இருக்குது, ஒன்று மட்டும் 2-3 முடி மட்டும் வளராமல் இருக்குது அப்படின்னும் போது அது வளர்ந்து முடிஞ்சதுக்கப்புறம் சீராக அப்படியே கரெக்டாக லெவல் ஆகிடும். ஸோ அதை பற்றி பயப்பட தேவையில்ல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாய் சுத்தம். இந்த வாய் சுத்தத்தை பற்றி கேட்டிருந்தாரு. அவரோட மைண்ட் செட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டபுள் பாடி எல்லாமே வாய் சுத்தமாக இருக்கும், சிங்கிள் பாடி வாய் சுத்தம் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் என்கிட்ட கேட்டிருந்தாரு. ஸோ வாய் சுத்தம்ன்றதும் ஒரு லைனேஜ். ஒரு சிலது பார்த்தீங்கன்னா வாய் குத்திக்கிட்டே இருக்கும். ஒரு சிலது பார்த்தீங்கன்னா சண்டை கொஞ்சம் அந்த களம் கொஞ்சம் டக்குனு ஏதோ ஒன்று பறக்க விடும்போது கொஞ்ச நேரத்திலே பூட்டு கவுல் போட்டுக்கும். அதோட வாய் இதோட வாய் அப்படியே கோத்து நின்றுக்கும். அப்படி இருக்கும்போது இந்த கவுல் கைண்டி வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுவும் ஒரு வகையான லைனேஜ் தான். அப்பனும் பார்த்தீங்கன்னா பூட்டு கவுல் போட்டுக்குதுன்னு சொல்லுவாங்க, புள்ளையும் அதே மாதிரி பூட்டுக்கல் போட்டுக்குது. ஸோ இது வந்து ஒரு லைனேஜ் தான். இந்த மாதிரி வாய் சுத்தம்ன்றதும் ஒரு லைனேஜ். பிடிச்ச உடனே ஃப்ளாஷ் பண்ணும் சிலதெல்லாம். அப்படி சிலது பார்த்தீங்கன்னா ஆசில் பறந்து கொஞ்ச நேரம் டோக்கரில் அடிக்காங்க. டோக்கர்ன்றது பார்த்தீங்கன்னா வாய் போடாமலே அடிக்கிறது, அதாவது பிடிச்சி கிரிப்பு பிடிக்காமலே அடிக்கிறது. பிடிச்ச உடனே அடிக்கிறது, பிடிச்ச உடனே பறந்து பட்டார் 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 பட்டார்னு அடிச்சிட்டு வரும் சிலதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான வாய் சுத்தம். எங்கே போட்டாலும் அடிக்கும். வாய் எங்கே போட்டோம், முதுவை பிடிச்சி அடிக்கும், தொலியை பிடிச்சி அடிக்கும், தலையை பிடிச்சி அடிக்கும், எங்கே பிடிச்சாலும் ஸ்கோர் பண்ணிடும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வாய் சுத்தம். இதுலேயே பார்த்தீங்கன்னா மிதமான வாய் சுத்தமும் இருக்குது, ரொம்ப ஹெவியான வாய் சுத்தமும் இருக்குது.
இதில் இன்னொரு வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரிப்பு பிடிச்சி அடிக்கிறது. இது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளுக்கு பறக்கக்கூடிய சேவல்களுக்கு இந்த கிரிப்பு பிடிச்சி அடிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா சீக்கிரமாக களம் முடிச்சிடும். ஏன்னா பிடிச்சி கிரிப்பு இழுத்துச்சுனாலே அடுத்த ஷாட் ரொம்ப ஹெவின்னு அர்த்தம். பட்டார்னு வைக்கும், வச்ச உடனே உக்காஞ்சிரும் ஆப்போசிட். அந்த அளவுக்கு ஒரு கிரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இழுவை கேட்டு அடிக்குதுன்னு சொல்லுவாங்க ஒரு சில மாவட்டத்தில். நம்ம சைடில் கிரிப்பு பிடிச்சி அடிக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி வாய் சுத்தத்தில் நிறைய இருக்குது. வாய் போட்டதுமே சேவல் பறக்கணும். சும்மா வாய் மட்டும் போட்டு இல்லை பிடிச்சி கடிச்சிக்கிட்டு இல்லைன்னா சும்மா கொத்திக்கிட்டு இல்லைன்னா அப்படியே பிடிச்சிக்கிட்டே நிற்கிறது, இந்த பூட்டுக்கோல் போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு போர் அடிச்சிடும். அது இல்லாமல் அது வந்து அதோட மைனஸ் பாயிண்ட்டும் அதுதான். வாய் போட்டுச்சா பட்டார்னு ஆச்சுன்னு அடுத்த ஸ்கோர், அது லூசு பறையாக இருக்கட்டும் ஏதாவது ஒன்று இருக்கட்டும், ஆனால் பறந்துடணும். இந்த மாதிரி நிறைய லைனேஜ் இருக்குது. ஸோ இந்த வாய் சூத்தத்தில் நிறைய அம்சங்கள் இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒன் பை ஒன் பார்த்து எந்த மாதிரி இது தோதுல இருக்குது இதோட அப்பா அப்படின்னு பார்த்து நீங்கள் ப்ரீட் பண்ணிங்கன்னா அதுக்கான ரிசல்ட்டு நல்லா வரும். இன்னும் ஒரு நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஆனால் அப்பா வந்து ரொம்ப கிளாசிக்காக பந்தயம் அடிச்சதுன்னு, நல்ல பறந்த சேவல்னு, ஆனால் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து புல்லை எடுக்கும்போது எனக்கு வந்து அதை அப்படியே எடுக்க முடியல. அதோடைய அந்த பறக்கிற தோரணையும் அந்த ஒரு வேகமும் அந்த ஒரு வாய் சுத்தமும் புள்ளக்கிட்ட இல்லைண்ணே, ஏன் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே நல்லா தெரிஞ்சுக்கங்க ஒரு விஷயம், ஒரு சேவல் மாதிரியே அதோட பிள்ளையும் பறக்கிறது ரொம்ப டவுட்டு. ஏன்னா சண்டை முழுக்க முழுக்க அம்மா கிட்ட இருந்து வர்றது. அப்பாவுடைய தோரணையும் அப்பாவுடைய கலரும் கொடுத்துரும். பட் சண்டைன்றது பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் கிட்டத்தட்ட ஒரு 80% அம்மா கிட்ட இருந்து வர்றது தான். ஸோ நீங்கள் பெட்டையை ஃபஸ்ட்டு இது பண்ணுங்க. பெட்டையில் அதோட அந்த லைனேஜை பிடிச்சிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அடுத்து வர்ற சேவல்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேவல்களில் பல வகை இருக்குது. நீங்கள் எந்த பெட்டையை போட்டாலும் சேவல் எப்படியோ அப்படியே கொடுத்துரும். பெட்டைகளில் பல வகை இருக்குது. நீங்கள் எந்த சேவலை போட்டாலும் பெட்டை எப்படியோ அதே மாதிரி தான் பிள்ளைங்களை கொடுக்கும். ஸோ ஒரு சில பெட்டைகள் சேவலை உரிச்சி கொடுக்கும், ஒரு சில பெட்டைகள் தன்னையே அப்படியே உரிச்சி கொடுக்கும், இன்னும் ஒரு சில பெட்டைகள் தன்னோட தாத்தாவை உரிச்சி கொடுக்கும், தன்னோட பாட்டியோட லைனேஜ் கொடுக்கும், ஒரு 5 தலைமுறைக்கு முன்னாடி இறந்து போன சேவலோட லைனேஜ் கொடுக்கும். பெட்டைகளில் பல வகை, நீங்கள்லாம் கணிக்கவே முடியாது. அதாவது சோக்கு எப்படி ஒரு பெரிய கடல்ல இறங்கி முத்து எடுக்கிற மாதிரியோ அதே மாதிரி தான் இந்த சேவல் கோழிகளோட லைனேஜை கண்டுபிடிக்கிறது. நீங்கள் வந்து <clears throat> நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருப்பீங்க, ஆனால் ஒரு எனக்குன்னு ஒரு லைனேஜ் செட் பண்ணணும், அது எப்படின்னா அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு லைனேஜ் நீங்கள் செட் பண்ணணும்னா கிட்டத்தட்ட ஒரு 1லேருந்து 1.5 வருஷம் ஆகும் அந்த நீங்கள் லைனேஜை பிடிக்கிறதுக்கு. ஏன்னா நீங்கள் ஒருத்தர்கிட்டேருந்து ஒரு சேவல் வாங்கியிருப்பீங்க, இன்னொருத்தர்கிட்ட ஒரு பெட்டை வாங்கியிருப்பீங்க, இது ரெண்டும் போட்டு இறக்குனதுமே அது என்னோட சேவல் ஆகிடாது.
உங்களோட சேவல் ஆகிடாது. அது வந்து அவரோட லைனேஜும் அவருக்கு இப்போ சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த பெட்டை கொடுத்தவரோட லைனேஜும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தலைமுறையை நீங்கள் மாற்றி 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 ப்ரீட் பண்ணும்போது இதில் வந்து நிறைய ஒரு ஃபார்முலாவே இருக்குது. அது சொன்னால் ரொம்ப பெருசாக போகும். அந்த ஃபார்முலாலாம் கண்டுபிடிச்சி கடைசியாக வர்றது தான் உங்களுடைய லைனேஜ். இதுக்கு 1.5 வருஷம் ஆகும். அதே மாதிரி நீங்கள் ஒரு பெட்டை வெளியே இருந்து எடுக்கிறீங்கன்னா அந்த பெட்டையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகிடும். இந்த பெட்டையில் போட்டால் கதர் பெட்டை தான், ஆனால் இதில் வர்றது பார்த்தீங்கன்னா கதர் ஜாவாவில் வருது, அதோட அப்பா கதர் ஜாவா இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும், இந்த பெட்டை அதோடைய வம்சத்தை கொடுக்குது அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்கிறதே உங்களுக்கு ரொம்ப லேட்டாகும். இந்த மாதிரி லைனேஜெல்லாம் தெரிஞ்சு எடுங்க, இதுதான் நான் சொல்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லைனேஜை உடைக்கிறது, அதாவது ஒரு லைனேஜை CROSS BREED எடுக்கிறதுக்கும் ஒரு லைனேஜை உடைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பட் நூல் இழையில மாறும் ஒன்று ஒன்றும். அது எப்படி சொல்கிறதுனா, மலை அப்படின்னா மவுண்ட், மலைகள், மழை அப்படின்னா மழை பெய்கிறது. ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அதே 3 எழுத்து தான். அதே இந்த லாவும் ழாவும் தான் மாறும். அது உங்கள் நாக்கு பிறல்றது தான் இருக்குது. ஓகே, இது ரெண்டுத்துக்குமே ப்ரொனன்சியேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ மலைக்கும் மழைக்கும் வித்தியாசம் இருக்கிற மாதிரி தான் லைனேஜை கிராஸ் எடுக்கிறதுக்கும் லைனேஜை உடைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, ஒரு இனத்தையும் மற்றொரு இனத்தையும் சேர்க்கறது கிராஸ், ஒரே இனத்தில் வேறு வகையான விஷயங்களை சேர்க்கறது உடைப்பு. இதுதான் இதில் உள்ள இருக்கிற வித்தியாசம். இப்போ நான் வந்து பிலிப்பைன்ஸ்லேருந்து ஒரு சேவல் கொண்டு வரேன், நல்லா ரொம்ப வேகமாக பறக்குது, பட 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 படன்னு அடிக்குது. அதை கொண்டு வந்து இந்தியன் பிரீடில் நான் சேர்க்குறேன். இது வந்து கிராஸ். இந்தியன் பிரீட்லேயே 2 விதமான ஒரு விஷயங்களை ஒன்று சேர்க்குறேன். நல்ல கால் அடிக்கிற பெட்டை, பிடிச்சா மண்டை தெறிக்கிற அளவுக்கு அடிக்கிற பெட்டை, நல்ல வலுவான கால், பறந்தா ரெட்டை முள், ஜாயிண்ட் முள் அடிக்கக்கூடிய ஒரு சேவல். ஸோ இது ரெண்டுத்தையும் நான் சேர்க்குறேன். இது வந்து உடைப்பு. இது வந்து உடைப்புன்றது இம்ப்ரூவ்மெண்ட், கிராஸ்ன்றது டிஸ்அட்வான்டேஜ், இது வந்து அட்வான்டேஜ். அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டுத்தையும் நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டாம். கிராஸ்ன்றது டிஸ்அட்வான்டேஜ், மைனஸ் பாயிண்ட்ல கொண்டு போய் விட்டுரும். பட் உடைப்புன்றது இம்ப்ரூவ்மெண்ட், அட்வான்டேஜ், ப்ளஸ்ஸில் கொண்டு போகும். இப்போ நீங்கள் ஒரு நல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி கால் அடிக்கிற பெட்டை முள் அடிக்கிற சேவல் சேர்க்குறீங்க. அப்போ என்ன ஆகும், சேவல்லையும் கால் அடிக்கிற சேவல் வரும், பெட்டையிலையும் முள் அடிக்கிற பெட்டை வரும். ஒரு சேவலில் அப்பாவோட முள்ளடிக்கிற திறனும் அம்மாவுடைய கால் அடிக்கிற திறனும் கலந்து வரும். ஸோ இதுதான் வந்து இம்ப்ரூவ்மெண்ட், இதுதான் வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு, இதுதான் வந்து உடைப்பு, உடைச்சி நம்ம வேற மாதிரி எடுக்கிறது. உருவத்தை உடைக்கிறோம், லைனேஜை உடைக்கல, சண்டையை உடைக்கிறோம், இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோம். பட் அந்த இனத்தை உடைக்கல, இனத்தை வந்து நம்ம நாசம் பண்ணலை. இது வந்து இனமும் இனமும் மாறி ஒரு வகையான லைனேஜே வேஸ்ட்டாக போயிடுது. ஸோ இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் வந்து உடைப்புக்கும் கிராஸுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். அப்புறம் இந்த முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஆனால் இந்த லேக் அடிக்கிற வீடியோ போடுங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு சிலர் தயார் மாவு லிஸ்ட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ரெண்டுத்துக்குமே நம்ம செவி கொடுக்காததுக்கு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுமே இல்லை. ஒரு காலத்தில் சேவல் 3 தண்ணி 4 தண்ணின்னு பறந்தது, குத்து வாங்கிக்கின்னு வரும், ரொம்ப அன்கண்டிஷனில் வரும். அப்போ நம்ம அந்த லேக் அடிக்கிறப்போ இந்த லட்டி வைக்காமல் ரீஃப்ரெஷ் ஆகிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி நம்ம சொன்ன இந்த உடைப்பை பற்றி, அந்த உடைப்பு மூலியமாக நமக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி களத்தோடைய களம் பறக்கக்கூடிய நேரம் குறைஞ்சி போய் 10 நிமிஷம், 12 நிமிஷம், 3 நிமிஷம் இப்படியெல்லாம் ரிசல்ட் வர்றதுனால இந்த லேக் அடிக்கிற விஷயம் மறந்து போச்சு. மறந்து போச்சுன்னா விட்டுட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அதோடைய அந்த நம்ம லேக் அடிக்கிற பொருளை நம்ம ஒரு லிஸ்ட் எழுதி வச்சுருப்போம், அந்த நோட்டும் காணோம் என்கிட்ட. ஸோ அதனால இப்போ தான் நமக்கு அந்த விஷயமே கிடையாது, எதுக்கு நம்ம அதை வர போய் தேடிட்டுன்னு விட்டாச்சு. அதனால இந்த லேக் அடிக்கிற மூலிகையில் பாதி மூலிகை எனக்கு மறந்து போச்சு. அதனால தான் நான் அதை பற்றி போடுறதில்ல, பேசுறதில்ல. நீங்கள் எதுவும் இவர் ஏதாவது பெரிய ரகசியம் இதை வந்து மறைக்கிறாரு அப்படின்னு நினைக்க வேணாம். அந்த நோட்டை நான் மிஸ் பண்ணிட்டேன். ப்ளஸ் அதுக்கான வேலையும் இப்போதைக்கு நமக்கு வரலை, அதனால நம்ம அதை விட்டாச்சு. ஒரு வேளை வரலாம், ஃப்யூச்சரில் வந்ததுன்னா தேட ஆரம்பிப்போம். அதான் அது எங்கே இருக்கு என்னன்னு தெரியல. அது சம்மந்தப்பட்ட ஆட்களும் இப்போ இங்கே இல்லை, ஒரு சிலரும் இறந்து போயிட்டாங்க. ஒரு சில ஆட்களுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம அவங்கள கண்டுபிடிச்சி தேடி அதை வாங்குறதுக்குள்ளே <clears throat> போதும் போதும் ஆகிடும்னு சொல்லி விட்டாச்சு. இரண்டாவது ஒரு விஷயம், நிறைய பேர் தயார் மாவு லிஸ்ட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தயார் மாவு லிஸ்ட்டுன்றது முதலாவதாக ஒரு வாத்தியார்கிட்ட தான் நீங்கள் கற்றுக்கணும். எப்படின்னா அவர் கூட பயணித்து அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அவர் கூட பயணிக்கும் போது ஒவ்வொரு சேவலுக்கும் ஒரு ஒரு தயார் இருக்கும். இப்போ என்னோட சேவலை பார்த்தீங்கன்னா என்னோட லைனேஜ்லேயே ஒரு 4 லைனேஜ் இருக்குது. இந்த 4வது லைனேஜில் பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவின்னு ஒரு லைனேஜ் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து அதை நான் ஒரு நாள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் உங்களுக்கு. ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்பீங்க, ஷார்ட் வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன் இன்ஸ்டாவில். இது ஒரு வகையான லைனேஜ். இது வந்து சிட்டுக்குருவி. எப்படி நம்ம ஃபஸ்ட்டு அறுத்து கொண்டேன்னு சொல்லிட்டு ஒரு லைனேஜ் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் அது நண்டுக்கால் லைனேஜ் ஒன்று வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைக்கோவோட லைனேஜ், அதுக்கப்புறம் நரம்பு கால் அடிக்கிற பொட்டமாரியோட லைனேஜ், சிட்டுக்குருவின்னு ஒரு லைனேஜ், ராம்பூரிலேருந்து உடைச்ச மாதிரி இருக்கும் அது. ஸோ இந்த மாதிரி லைனேஜுகள் இருக்குது. அதை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் உங்களுக்கு அந்த சிட்டுக்குருவி லைனேஜ். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சேவலுக்கும் ஒரு ஒரு தயார் முறை மாறும். நிறைய நம்ம ஃபால்ட்டு பண்ணியிருக்கோம். நம்ம ஒரே தயார் லிஸ்ட்டில் வரும்போது என்ன ஆகும்னா, ஒரு சில சேவல்களுக்கு ஒரு 10 நாளுக்கு அப்புறம் கூவுறதை நிறுத்திடும், <clears throat> உள் ஃபால்ட் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா சேவலுக்கு சேவல் தயார் முறை மாறும். நம்ம ஒரு லிஸ்ட்டை போட்டுட்டு நீங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி, சரி ஓகே இவர் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கிறாரு, கரெக்டாக சொல்கிறாரு, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும்னு நீங்களாக ஒரு நம்பிக்கையில் ஒரு சேவல் தயார் பண்ணி அந்த சேவலுக்கு என்னோட தயார் லிஸ்ட் சரியில்லாமல் போய் அது ஒரு உள் ஃபால்ட் ஆகி பேரை கெடுத்துக்கிறத விட, நீங்கள் ஒரு அந்த சேவலை பற்றி நல்லா தெரிஞ்சு இதுக்கு இதுதான் சரியாகும், இது இந்த பொருள் இதை கம்மியாக போடணும், இந்த பொருள் அதிகம் பண்ணணும், இந்த மாதிரி இது வந்து பறக்கிற திறன் அதிகமாக இருக்குது, இது வந்து அடிக்கிற திறன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களாக ஒரு உங்கள் சேவலை பற்றி கணிச்சு கெஸ் பண்ணி ஒரு சில பொருட்களை கூட்டி குறைக்கணும், குறைச்சி நீங்கள் ஒரு தயார் போடணுமே தவிர இன்னொருத்தரோட லிஸ்ட் எடுத்து அப்படியே போட்டிங்கன்னா அது எல்லாருக்குமே செட் ஆகாது. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம சொல்கிறது கிடையாது, நம்மளால் ஃபால்ட் ஆகிடக்கூடாதுன்ட்டு. மற்றபடி மறைக்கணும்லாம் இதில் ஒன்றுமே கிடையாது. எவ்வளோ விஷயத்த சொல்லிட்டேன், இதை சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அது இல்லாமல் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், என்னோட சேவல்களுக்கு தயார் பொருளே ரொம்ப குறைவு. 5-6 பொருள் தான் சேர்த்து தயார் பண்ணுவோம். ஏன்னா ஆல்ரெடி உடலில் பார்த்தீங்கன்னா இறுக்கம் அதிகம், கை போடுறதும் கம்மி, வேலை வாங்குறதும் கம்மி. தம்மு மட்டும் உடைச்சி ரத்தத்தை ஊற வச்சு எத்தனை பேர் விட்டாலே களம் முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து எல்லாமே குறைச்சிட்டோம். அந்த அளவுக்கு ப்ரீடை உடச்சி எடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். நீங்களும் அந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு வழி கேளுங்க. நான் என்னோட வீடியோவில் எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்கிறேன். ஸோ இதுக்கப்புறமும் சொல்லுவேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து கற்றுங்க. பட் தயார் லிஸ்ட்டுன்றது என்னோட லிஸ்ட்டு மேக்ஸிமம் செட் ஆகாது, அதுக்காக தான் சொல்கிறேன். இன்னும் இவ்வளோ வீடியோ பேசுகிறாரு, இவ்வளோ இது பண்ணுறாரு, ஆனால் ஆரியல் பொருள் தான் சேர்க்குறாருன்ற மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்துடும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மெடிசன்லேருந்து எல்லாம் உங்களுக்கு உங்களை ஒரு எப்படி சொல்கிறது, உங்களோட பேரை வந்து குறைக்காத அளவுக்கு அது சீராக போயிட்டு இருக்கிற அளவுக்கு நான் உங்களை ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்துகிற அளவுக்கு தான் என்னோடய வீடியோக்களை கரெக்டான முறையில் போட்டுட்டு வரேன்னு நினைக்கிறேன். ஸோ அதை அப்படியே பயணிச்சுட்டு இருப்பேன். நீங்களும் பயனடையணும்னு தான் என்னுடைய ஆசை. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.